இந்த வெயில் நேரத்துக்கு இந்த கொத்தவரங்காய் வத்தலை செஞ்சு வச்சுக்கோங்க. ராகி கூழ், பழைய சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு வத்தல் இருந்தால் போதும், திருப்தியாக சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் வத்தல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற கொத்தவரங்காவோட அளவு ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமாக இருக்கிற காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த காயை கட் பண்ணலாம் வேணாம், இதை அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு ஒரு பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. சின்ன பாத்திரத்தில் போட்டு வேக வச்சோன்னா ஒன்று வேகும் ஒன்று வேகாது. அதனால் இந்த மாதிரி நான் ஒரு பெரிய டப்பரா மாதிரி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி எவ்வளோ வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கிலோ அளவுள்ள காய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கிற சூட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம காய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி காய்க்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் மிளகாய்த்தூள் இல்லாமையும் நம்ம செய்யலாம். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காயை ஆட் பண்ணிடுங்க. காயை சேர்த்துட்டு ஒரு முக்கால் வாசி அளவுக்கு தான் இந்த காய் வெந்து வரணும், முழுவதுமாக வெந்து வரக்கூடாது. இப்போ எல்லா காயுமே சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மிதமான தீயில வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா காய் முக்கால் வாசி அளவுக்கு வெந்து வந்துடும். வேக விடுற பதினஞ்சு நிமிஷத்தில் இடையில ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. காய் கீழே இருக்கிற காய் நல்லா மேலேயும், மேலே இருக்கிற காய் கீழேயும் நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. ஈவனாக வெந்து வந்துடும் காய். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மொத்தம் பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு இந்த காயை பார்த்துடலாம். மொத்தம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து காய் ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த காயை நல்லா வெந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கலாம். கையில் நம்ம நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா காய் கிளண்டு வரக்கூடாது, லேசாக ப்ரெஸ் ஆனால் போதும். அந்த அளவுக்கு இருந்தாலே நல்லா முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி தட்டில் பரப்புனாப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வெயிலில் வச்சு காய வைக்க வேண்டியதுதான். நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் விரித்து கூட நல்லா பரப்புனாப்பில் பரப்பி விட்டுருங்க. நான் இந்த மாதிரி தட்டில் வச்சு தான் காய வைக்க போகிறேன். இப்போ மொட்டை மாடிக்கு இதை எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாம். மொட்டை மாடியில் வெயிலில் நல்லா வச்சாச்சு. இதை காயறதுன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள்ல நல்லா காஞ்சி வந்துடும். நல்லா முருகலாக கருப்பாக மாறி வரும் இந்த காய். அந்த அளவுக்கு நல்லா காய விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு இதை காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ரெண்டு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன் கொத்தவரங்காய் வத்தலை. எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மாறி இருக்கு பாருங்கள். காய் நல்லா முருகலாகவும் இந்த வத்தல் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ கையில் உடச்சோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு இந்த மாதிரி உடையணும் முருகலாக.
இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கொத்தவரங்காய் நல்லா நீட்டமாக பெருசாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை போட்டு ஃப்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி உடச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸு எந்த அளவுக்கு உங்களுக்கு வத்தல் வறுக்க போகிறீங்களோ அதை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் அந்த அளவுக்கு தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெயிலேயே நம்ம இதை ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெயை ஒரு மிதமான சூட்டுக்கு காய வச்சுருக்கேன். மிதமான சூட்லேயே இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்திங்கன்னா நல்லா முருகலாக நல்லா ஃப்ரை ஆகி வரும். ரொம்ப கரிஞ்சிராமல் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் வத்தலை ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இடையில ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருந்தால் நீங்கள் வெயிலில் காய வச்சு திரும்பவும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த கொத்தவரங்காய் வத்தல். ரசம் சாதம், தயிர் சாதம், பழைய சாதம், கூழ் இது எல்லாத்துக்குமே செம்மையான காம்பினேஷன். கொத்தவரங்காய் வத்தலை நம்ம ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்தாச்சு. வத்தலுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு தூவிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக கொத்தவரங்காய் வத்தல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.